Hi friends, Pandian Stores season டூவில் வந்து ஒரு புது அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் செந்தில் கேரக்டரை வந்து வசந்த் வசி அவங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? ஆனால் இப்போ வந்து நம்மளோட பழைய ஜீவா, பாண்டியன் ஸ்டோர்ஸில் வந்து ஜீவாவாக நடித்தார் இல்லையா, வெங்கட் ரங்கநாதன், அவர் வந்து அந்த கேரக்டரை ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா மீனா ஜீவா அந்த ஜோடி வந்து மறுபடியுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இணைய போகிறாங்க. ஆனால் இது வரைக்கும் செந்திலோட கேரக்டர் வந்து கொஞ்சம் வெயிட்டேஜே இல்லாமல் ஒரு நார்மலாக வந்து கொண்டு போயிட்டு இருந்தாங்க. கதிரோட கேரக்டர் தான் கொஞ்சம் வெயிட்டேஜோட காட்டிட்டு இருந்தாங்க. இப்போ இதில் வந்து ஜீவாவாகிய வெங்கட் ரங்கநாதன் இவங்க வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுனால இந்த கேரக்டருக்கும் வெயிட்டேஜ் இருக்கிற மாதிரி கொண்டு வர போகிறாங்க அப்படின்றத வந்து இப்போ நம்மளால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுது. ஸோ இது வந்து ஒரு வெற்றி காம்போ இல்லையா, ஜீவா மீனா. ஸோ இதே காம்போ வந்து இப்போ செந்தில் மீனா அப்படின்னு சொல்லிட்டு பண்ண போகிறாங்க. அங்கேருந்து அதே சக்ஸஸை இவங்க இந்த சீரியலையும் கொடுக்க போகிறாங்களா? எந்த மாதிரியான சேஞ்சஸ் வந்து இந்த செந்தில் கேரக்டரில் வந்து வரப்போகுது? எப்படியெல்லாம் இந்த கேரக்டருக்கு வந்து வெயிட்டேஜ் வந்து ஏற்ற போகிறாங்க? எந்த மாதிரியான ட்ராக்லாம் வரப்போகுது அப்படின்றத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வந்து பேர் சேஞ்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை வந்து வசந்த் வசி அவங்களே வந்து நல்லா இருக்குமா அப்படின்றதையும் மற மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா சீரியல் ஆரம்பித்த புதுசில் வசந்த் வசி வந்து மீனாக்கு வந்து தம்பி மாதிரி இருக்காங்க அப்படின்ற கமெண்ட் எல்லாம் கூட வந்துட்டு இருந்தது. ஸோ இந்த கேரக்டர் சேஞ்ச் வந்து இப்போ வரவேற்கத்தக்க ஒன்றா அப்படின்றத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.